இன்றைய காலத்தில் அன்பின் நிலை இதுதான். ஒருத்தங்க உங்களை வேணாம்னு விட்டு போக நினைக்கிறாங்கன்னா மனச கல்லாக்கிட்டு போக விட்டுருங்க, தூக்கி எரிஞ்சிருங்க, வெறுத்து ஒதுக்கிடுங்க. அவங்க வாழ்க்கையோட வெறுப்பின் எல்லைக்கு போயிரணும். நீங்கள் அவர்களிடம் அன்பிற்கு பிச்சை எடுத்தீர்கள் என்றால் அவர்கள் உங்களை மிகவும் கேவலமாக தான் நடத்துவார்கள். ஏன்னா அவங்க உங்களை விட பெட்டரான கம்ஃபர்ட் ஜோனா உருவாக்கியிருப்பாங்க. அது தெரியாம நீங்க பைத்தியம் மாதிரி உங்க கூட அன்பா இருப்பாங்க என்று நினைக்காதீங்க. எங்க நம்ம பண்ற தப்ப கண்டுபிடிச்சிடுவாங்களோ அப்படின்னு உங்ககிட்ட நடிக்க மட்டுமே செய்வாங்க. அதனால்தான் உங்கள்கிட்ட பொய்ய மட்டுமே பேசுவார்கள், மெய்ய போன்று. அவங்களுக்கும் நீங்க முக்கியமானவங்களா இருந்தா அவங்களாவே உங்களை தேடி வருவாங்க. இல்ல நான் போறேன் போறேன் என்றவங்களை இழுத்து பிடிக்கிறதுல எந்த பயனும் இல்ல. எப்பயோ ஒரு நாள் போகத்தானே போறாங்க, போய் தொலையட்டும் போங்கள் என்று விட்டுருங்க. உங்களுக்கு அவங்க பொக்கிஷமா தெரிஞ்சாலும் அவங்களுக்கு நீங்களும் உங்க பாசமும் குப்பையாதான் தெரியும். சாக்கடையில் உழவிக் கொண்டிருக்கும் ஒருவருக்கு சந்தனத்தால் அபிஷேகம் செய்தால் மட்டும் பிடிக்குமா என்ன? இன்றைய நாகரீக அன்பின் பரிணாம வளர்ச்சி இதுதான் சிலரது வாழ்க்கையில்.